கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு கேஸ்லைட்டிங் என்று சொல்லக்கூடிய ஒரு மனோதத்துவ உளவியல் சம்பந்தமான ஒரு கேரக்டரை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு கதாபாத்திரம், நம்மை சுற்றிலும் இருக்கிற கதாபாத்திரங்கள் தான். பாருங்க, இந்த கேஸ்லைட்டிங் என்பது ஒரு வகையான உளவியல் கையாளுதல் மற்றும் உணர்ச்சி ரீதியாக துஷ்பிரயோகம் செய்தல். நம்மை உணர்ச்சி ரீதியாக துஷ்பிரயோகம் செய்து, இதில் ஒரு நபர் ஒருவரை தங்கள் சொந்த நல்லறிவு, நினைவாற்றல் அல்லது உணர்வை கேள்விக்குள்ளாக்குகிறார்கள். நாம நினைக்கிறது ஒன்று, ஆனால் அவங்க அதுக்கு மாறா சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி நம்மை அது உண்மை என்று உணரச் செய்வார்கள். அது நம்ம மைண்டுக்குள்ள அது வந்து நம்மளை ஓப்பனாக சொல்லணும்னா இது பைத்தியகாரத்தனமாக்குதல். அவர்கள் சொல்லுகிறதை குறித்து தான் நம்ம நினைவு இருக்கும். நம்மை குறித்து, நமக்குண்டான ஒரு அறிவை குறித்து எல்லாம் மழுங்க வைத்து விடுவார்கள். இது யதார்த்தத்தை மறுப்பது, யதார்த்தத்தை மறுக்கிறது. இதுதான் உண்மைன்னா அதை மறுக்கிறது அல்லது சிதைப்பது, சிதைத்து விடுவது. பாதிக்கப்பட்டவரை கட்டுப்படுத்த அல்லது செல்வாக்கு செலுத்த இதை பயன்படுத்தலாம். இதுதான் கேஸ்லைட்டிங். பாருங்க, 1938வது ஆண்டில் யூகேல லண்டனில் ஒரு ட்ராமா தியேட்டர் இருந்தது. அந்த ட்ராமா தியேட்டரில் ஒரு ட்ராமா போட்டாங்க இதை குறித்து. அதே 1940லும் 44லும் அதை குறித்தான ஒரு திரைப்படம் வந்தது. அந்த நாடகத்தில் என்ன சொல்கிறாங்க, அந்த ஹஸ்பண்ட் வந்து மனைவியை அவளுடைய உள்ளுணர்வுகளை, உணர்ச்சிகளை மற்றுமாக அனைத்து காரியங்களையும் அவனுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுறான். அவன் நினைப்பது தவறு, அவன் நினைப்பது தவறு. நீ பாரு, என்னோட வாட்சை திருடிட்ட, ஆனால் திருடலை, இவன் திருடு உள்ள வச்சுட்டான். அநேக காரியங்களை செய்கிறான். இதுதான் அதை குறித்ததான ஒரு திரைப்படம் அன்றைக்கு வந்தது. இப்போ கேஸ்லைட்டிங் என்ற ஒரு சொல்லுக்கு மனோதத்துவ விளக்கம் கொடுக்கிறார்கள். பொதுவான கேஸ்லைட்டிங் தந்திர பிரயோகம் எப்படி வருகிறது என்று சொன்னால், மறுப்பு, நாம செல்ஃப் டினையல், நம்மையே மறுத்தது, நடந்த எல்லாம் சொல்லப்பட்ட ஒன்றை மறுப்பது, நடந்ததை நடக்காத மாதிரி காமிக்கிறது, நடந்தது நடக்காத மாதிரி காமிக்கிறது, பழியை மாற்றுவது, ஒரு பழியை மாற்றி நம்ம மேலேயே சொல்லிடுவாங்க, நீ தான் செஞ்ச அந்த காரியத்தை நீ தான் செய்த, பழியை மாற்றி விடுவார்கள். அடுத்தது குறைத்தல், நம்முடைய அறிவு, திறமை, எண்ணம், ஞாபக சக்தி அனைத்தையும் குறைத்து மதிப்பிடுவது, அதை அவர்களுடைய கண்ட்ரோலுக்குள்ளாக கொண்டு வருவது. அடுத்தது கணிப்பு, அது கேஸ் லைட்டர் உண்மையிலே செய்கிற அல்லது உணரும் ஒன்றை செய்ததாக அல்லது உணர்ந்ததாக பாதிக்கப்பட்டவரை குற்றம் சாட்டுதல். கணிப்பு, நீ தான் செஞ்சத, அது கணிப்பு. அடுத்தது உணர்ச்சி கையாளுதல். பாதிக்கப்பட்டவன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த குற்ற உணர்வு, கோபம், கில்ட்டி, குற்ற உணர்வு வந்துடும் நம்மளுக்கு. கோபம் அல்லது சுய பரிதாபத்தை பயன்படுத்துதல். தான் சொல்றது தான் ரைட்டு, நீ நினைக்கிறது தவறு என்று சொல்லக்கூடிய அநேக கேஸ் லைட்டர்ஸ் நம்மை சுற்றியும் இருக்கிறார்கள். நம்மை சுற்றியும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கலாம், நம்முடைய சொசைட்டியில் இருக்கலாம், நம்முடைய ஆலயத்தில் இருக்கலாம், இல்லை நம்ம வேலை செய்கிற ஸ்தலத்தில் இருக்கலாம். எல்லா இடங்களிலும் அவர்கள் சுற்றி திரிகிறார்கள். யாரை விழுங்கலாமோ என்று சொல்லி கர்ஜித்து சுற்றி திரிகிற ஒரு சாத்தான் உண்டு. ஓகே, இது சாத்தானின் கிரியை. ஓகே, இப்போ இது எப்படி மேற்கொள்வது? இந்த கேஸ் லைட்டரில் உட்படுத்ததாக நினைத்தால் என்ன, இதுக்கு என்ன அவசியம்னா, முதலாவது நீங்கள் உன் உணர்வை நம்புங்கள். First you believe yourself. நீங்கள் உள்ளுணர்வை நம்பணுமா? முதலாவது உள்ளுணர்வை நம்பணும். உண்மை என்று உங்களுக்கு தெரிந்ததை நம்புங்கள். இதுதான் உண்மைன்னா அதை நம்ப வேண்டுமா? அடுத்தது ஆவண நிகழ்வுகள், அதாவது கீப்பிங் ரெக்கார்ட்ஸ். எப்படின்னா என்ன நடந்தது என்பதை நினைவு கூறுதல், நினைவுக்கு வைத்துக் கொள்வது. அதுபோக சம்பவங்களின் பதிவுகளை வைத்திருங்கள். என்னென்ன நடந்தது ஒரு ரெக்கார்டு வச்சுக்கணும். இல்லைன்னா நம்ம பொய்யன் என்று சொல்லி பட்டம் கட்டி விடுவார்கள். ஆதரவை தேடுங்கள். எப்படி ஆதரவை தேடுறதுன்னா, உங்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு ஆளை தேடிக்கொள்ளுங்க. நம்பகரமான ஒரு நண்பனையோ அல்லது குடும்பத்தினரையோ அல்லது ஒரு தெரபிஸ்ட், சிகிச்சை கொடுக்கிறவரிடமோ போய் இதையெல்லாம் சொல்லுங்கள். என்னை இப்படி செய்கிறாங்க, என்னை இப்படி பொய்யா என்னை வழி நடத்துகிறாங்க என்று சொல்லி சொல்லி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எல்லைகளை அமைக்கவும், எல்லைகளை வகுத்து பவுண்டரிஸ் வச்சுக்கணும். தேவைகள் மற்றும் வரம்புகளை தெளிவாக இதுதான் எனக்கு வேணும், இது வேண்டாம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். தூரத்தை கவனியுங்கள். தூரம், டிஸ்டன்ஸ் எப்படின்னா, இப்படிப்பட்ட ஜனங்களை அடையாளம் தெரிந்து கொண்ட பின்பதாக நீங்கள் அவள் விட்டு தூரம் செல்வது மிகவும் நல்லது, மிகவும் நல்லது. தேவைப்பட்ட கேஸ் லைட்டரை வந்து ஒரு படி பின்வாங்கும் அல்லது ஒரு தூர விலகும். இப்படி தான் பாருங்க, பைபிள் கேரக்டர் என்ன வருதுன்னு பார்த்தோம்னா, ஜெனிசிஸ் சாப்டர் 3, ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் இந்த சாத்தான் வருகிறான். எப்படி? பாம்பு ரூபத்தில் வரான். டைரக்டாக வர மாட்டாங்க, நம்மளை சுற்றி இருப்பாங்க. நம்ம எப்படி விழ சொல்லலாம் என்று சொல்லி பார்த்து கொண்டு தான் கேஸ் லைட்டர்ஸ். இது மனோ தத்துவ ஒரு டேர்மாக மாறிவிட்டது இன்றைக்கு. பாருங்க, சாத்தான் வரான், பொய்யை உண்மை போல சொல்லி கொடுக்குறான் ஏவாளுக்கு. இதுதான் அவனுடைய கேரக்டர். ரெண்டாவது, அகித்தோப்பேலின் ஆலோசனைகள் உண்மை போல நன்மை போல காண்பிக்கிறான், ஆனால் தீமையானது. அதுபோல தான் பார்சிஸ், லா மேக்கர்ஸ், ஸ்கிரைப்ஸ் என்ன சொல்றாங்க? இயேசு கிறிஸ்துவை பார்த்து மத்தேயு 12:24-லும், மார்க் 12:20-லும், லூக்கா 11:15-ல என்ன வாசிக்கிறோம்? இவன் பெயெல்செபூலை கொண்டு பிசாசுகளை துரத்துகிறான் என்று பொய்யை உண்மை போல சொல்லுகிறாங்க. பிசாசு துரத்துறது உண்மைதான், ஆனா அவங்க பொய் சொல்றாங்க. என்ன உண்மை போல சொல்றாங்க. பிசாசு துரத்துறதுக்கு காரணமே பெயெல்செபூல், the Prince of demons, தலைமை பிசாசு. அவனை வச்சு தான் இவர் பிசாசு துரத்துறான்னு பொய்யா சொல்றாங்க, உண்மை போல சொல்லுகிறாங்க. அடுத்து ஜெசபேல். ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல இப்படி ஒரு கேரக்டர் உண்டு அல்லவா? ஜெசபேல், அவளுடைய ஆலோசனைகள் உண்மை போல நன்மை போல, ஆனால் தீமையை உண்டு பண்ணுகிற இந்த காரியங்கள். அது ஃபர்ஸ்ட் கிங்ஸ் 21-ல வாசிக்கிறோம், 1 ராஜாக்கள் 21-ல வாசிக்கிறோம். அதே வெளிப்படுத்தின விசேஷம் 2:20-லும் நாம் வாசிக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட காரியங்கள் இந்த வாழ்க்கையில வராதபடிக்கு, கேஸ்லைட்டர்ஸ் யாரும் நம்ம சுற்றி வராதபடிக்கு வேலி அடைக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த வாசனங்களுக்காக, வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. நாங்கள் அடையாளம் தெரிந்து கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இப்படிப்பட்ட ஆட்களிலிருந்து நாங்கள் தூரம் விலகிச் செல்ல கிருபை செய்யுங்க. ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.